ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து tomato bath, அதாவது தக்காளி சோறு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம போய் பார்க்கலாம் எப்படி. தக்காளி எடுத்து வச்சுன்னு இது கட் பண்ணி ஜாரில் சேர்த்திக்கலாம். இது கட் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துன்னு, இதையும் நம்ம கட் பண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்க. அதுக்கப்புறமா இஞ்சி வந்து பெருசாக ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கிறோம், பெருசாக ஒரு துண்டு. அதுக்கப்புறமா பூண்டு ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பல், அதுக்கப்புறமா ஒரு பட்டை, அதுக்கப்புறமா நாலு கிராம்பு, ஒரு ஏலக்கி, இது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதெல்லாம் நல்லா ஆட்டிக்கலாம். நல்லா நைஸாக ஆட்டிக்கலாம், தண்ணி எதுவும் விடுறது வேண்டாம். பாருங்க, நம்ம நல்லா நைஸாக ஆட்டின்னு வந்தாச்சு. இது வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்து வச்சுருக்கிறோம். அதாவது இந்த மாதிரி டம்ளரில் இதை வந்து ஊற போட்டுக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு வாட்டி கழுவியாச்சு. கழுவிட்டு நம்ம ஊற போட்டுக்கலாம். இன்னும் நான் வந்து இதில் ஒரு அரை கப்பு எண்ணெய் வச்சுருக்கிறோம், எல்லாம் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நம்ம tomato பாத்தை சேர்க்கக்குள்ள எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துனா நல்லாயிருக்கும். பாருங்க, எண்ணெய் காஞ்சிங்க நண்பர்களே. இப்போ பட்டை, லவங்கம், ஏலக்கி, கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி, கொஞ்சம் கால் ஸ்பூன் சோம்பு, பலாவ் இலை, இதெல்லாம் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறோம், மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம், இதையும் நம்ம சேர்த்திக்கலாம். வெங்காயம் இப்போ நான் வந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கிறோம், இதையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா மஞ்சாத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். பாருங்க, இது வந்து எண்ணெய் மேலே நல்லா வர வரைக்கும் நல்லா கொஞ்சம் வெதும்பிட்டோம். இது பச்சை வாசனையெல்லாம் போட்டோம். நம்மளுக்கு எண்ணெய் மேலே வரும் நல்லா கொச்சி, உங்களுக்கு அப்படியே டிஃப்ரெண்ட் வித்தியாசம் நல்லா தெரியும். அந்த அளவுக்கு வரட்டும். வெறும் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, கார மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. அதுக்கப்புறமா தனியாத்தூள், தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு. அதுக்கப்புறமா சிக்கன் மசாலா. இந்த மாதிரி நம்ம tomato bath, இந்த மாதிரி இந்த மாதிரி தக்காளி சோறு இந்த மாதிரிலாம் செய்யறதுக்குள்ள இந்த மாதிரி சிக்கன் மசாலா சேர்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூனு. அவ்வளோதான். இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும்.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது நல்லா மேலே வரும் எண்ணெய். நம்ம பாரு நண்பர்களே, இப்போ எண்ணெய்லாம் மேலே வந்துங்குது. இப்போ இந்த கட்டத்தில் நம்ம ரெண்டு கிளாஸ் அளவு பண்ணி தண்ணி எடுத்து வச்சுக்காங்க. நான் இந்த மிக்சிலே நிறையா மசாலா இந்த நாள் இதுலேயே தண்ணி ரெண்டு கிளாஸ் சேர்த்திட்டோம். இந்த தண்ணி நம்ம அப்படியே சேர்த்திக்கலாம். இதில் பாருங்க, சேர்த்தியாச்சு. இப்போ வந்து இது வந்து மூடி வைக்கலாம். இது கொஞ்சம் கொதிக்கிட்டோம். நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு இதை நம்ம மூடி வச்சு கொதி வந்ததை அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு ஸ்பூன் போகிற இப்போதைக்கு. அதுக்கப்புறமா டேஸ்ட் பார்த்து இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலக்கி கொடுத்துக்காங்க. கலக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இது மூடி போட்டு மூடி வைக்கலாம். பாருங்க நண்பர்களே, தண்ணி இப்போ காஞ்சிங்குது. இப்போ இந்த கட்டத்தில் நம்ம அரிசி சேர்த்திக்கலாம். ஊற வச்சு வச்சிருந்தோங்க இல்லையா, அந்த அரிசியை நம்ம சேர்த்திக்கலாம். ஒன்று அரை ஸ்பூனு, கரெக்டாக ஒன்றரை ஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு கைப்பிடி அமுட்டு இந்த மாதிரி ஒரு பொடி புதினா, அதுக்கப்புறமா அப்படி ஒரு பொடி கொத்தமல்லி தழை வச்சுங்கிறோம். லாஸ்ட் கட்டத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம குக்கர் மூடி போட்டு நான் ஒரு அஞ்சு விசில் சேர்த்திக்கிறோம். அஞ்சு விசில் விட்டுக்கிறோம். நம்ம சூப்பராக tomato bath ரெடி ஆயிரும் விசில் வந்தால். பாரு நண்பர்களே, விசில் போயின்னுக்குது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்துங்குதுன்னு. பாருங்க, இந்த மாதிரி வந்திருக்கு. பாருங்க, எல்லாம் மிக்ஸ் பண்ணலாம். பாருங்க நண்பரே, பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே.
சாப்பிட்டு காட்டணும்.